திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஒரு அவசர பதிவு. இதை முன்னாடியே போன வருஷமே உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு நான் அடைஞ்ச சந்தோஷத்தையும் பலனையும் நீங்களும் அடையணும், அனுபவிக்கணும்னு இந்த பதிவை போடுறேன். நம்ம இப்போ முதல்ல விநாயகருக்கு விநாயகர் அகவல் பாடின நம்ம ஔவையார் அவங்க எப்படி எந்த சூழலில் விநாயகர் அகவல் பாடினாங்கன்னு பார்க்கலாம். ஏற்கனவே இந்த பதிவு நான் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாறுல சொல்லியிருக்கேன். இதை பார்த்துட்டு நம்மளுடைய முக்கியமான பதிவு என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஔவையார் விநாயகருக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. விநாயகருக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவசர அவசரமாக பண்ணுவாங்க.
சுந்தரர்
அவசர அவசரமாக பண்ணுறதை பார்த்த உடனே விநாயகர் கேட்பார், என்னம்மா அவசர அவசரமாக பண்ணுற அப்படின்னு.
என்ன
இல்லைப்பா, இன்னைக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயம் போகிறாரு, சேரமான் பெருமாளும் கூட போகிறாரு. அவங்க போகும்போதே நான் போனேன்னா கைலாய கதவு திறந்துருக்கோம், எனக்கும் அழைப்பு விடுத்துருக்குறாங்க அப்படின்ட்டு அந்த அம்மா சொன்ன உடனே, அவ்வளவுதானே, நீ வழக்கமாக பண்ணுறபடி பொறுமையாக பண்ணு, நான் உன்னை கைலாயம் கூட்டிக்கிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு
ஒன்றா வரட்டுமா ஒன்றா வரட்டுமா
இந்த பாடலை முழுமையாக அவங்க பாடி பொறுமையாக பூஜை பண்ண உடனே சேரமான் பெருமாள்
சுந்தரர்
சுந்தரருடைய குருதன் யானையை பிடிச்சிக்கிட்டு போகிறாரு.
வாழை வாழை குதிரையில் வாழை பிடிக்கும்.
அந்த யானைக்கு முன்ன மேலே சுந்தரர் உக்காந்துருக்காரு. அவங்களுக்கெல்லாம் முன்னாடி சுந்தரருக்கும் சேரமான் பெருமாளுக்கும் முன்னாடி எடுத்துக்கின்னு போய் நம்ம விநாயகர் பெருமான் ஔவையாரை துதி கையால் தூக்கின்னு போய் அந்த இடத்துல விட்டுடுவார். கைலாயத்தில் முன்னாடி வெட்டுன்னு போய் விட்டுருவார். அவங்களே ஆச்சரியப்படுவாங்க, என்னம்மா நீ எப்படி சீக்கிரம் வந்த அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நாம் விநாயகர் பெருமானை கும்பிட்டோம்னா எல்லாமே நம்மளுக்கு காரிய சித்தியாகும்.
வேகமாக நடக்க
வேகமாக தடை இல்லாமல் இடர்களை எல்லாம் களையக்கூடியவன், எந்த சந்து பொந்து எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்திருக்கும் விநாயகர் பெருமான்.
விலை விலை கேட்ட விநாயகர்
அவரை கைதொழுது உங்களுடைய எண்ணமெல்லாம் நிறைவேறணும், இஷ்ட சித்தி ஆகணுன்றது விஷயத்தை நம்ம இப்போ பா பார்க்கலாம்.
விலை கேட்ட விநாயகர் பெருமான்.
திருச்சிற்றம்பலம். கலப செந்தாமரைப்பும் பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானம் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழ முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்டு முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாய பிறவி மயக்க மறுத்தே திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் உளந்தனிற் புகுந்து குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தார் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதென கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலன் கதவை அடைப்பதும் காட்டி ஆராதார தங்கு மிசை நிலையும் பேரான் நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடை பிங்களையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழிமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனிற் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பி கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதி தனியக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுர்முக சூக்கமும் என் முகமாக இனிதெனக் கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினீர் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதெனக் கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்தே வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கிய என்றன் சிந்தை தெளிவித்து இருள் வெளி இரண்டிற்கு ஒன்று இடம் என்ன அருள் தரும் ஆனந்தழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்து அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதா சிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய பாலுக்கு பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்ச கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே சரணே. இந்த மாதிரி நம்ம ஔவையார் பாடி முடித்த உடனே ஔவையாரை கூட்டிகிட்டு போய் சுந்தரருக்கும் சேரருக்கும் சேரமான் பெருமாளுக்கும் முன்னாடி கைலாயத்துக்கு போய் நின்னாங்களாம்.
இந்த பாட்டை சுந்தரருக்கு முன்னே எடுத்து போயிட்டார்.
அந்த மாதிரி நம்ம முழுமுதற் கடவுளான மூத்த ஞான கணேசனை நம்ம வேண்டி பணிஞ்சோம்னா நம்மளுடைய இடர் கலைந்து நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நமக்கு முன்னாடி வந்து நடத்தி கொடுப்பாரு. இந்த விநாயகர் சதுர்த்திலேருந்து இதை கடைபிடிங்க. நான் அப்படி தான் செய்து பலன் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ விஷுவல் பாருங்கள், அதுலேயும் சொல்லியிருக்கேன். உங்களுடைய எண்ணம் என்னவோ அதை வேண்டிக்குங்க. இன்றைக்கி விநாயகருக்கு ஆர்த்தி பண்ணும்போது வேண்டிக்குங்க. வேண்டிக்கின்னு நம்ம அந்த விநாயகரை களைச்சி எடுத்து வைக்கும்போது, விநாயகர் பெருமானே இந்த வருஷம் எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க, உங்களுக்கு புள்ள வரம் வேணுமா, இல்லை நம்ம சொந்த வீடு வேணுமா, என்ன வேணுமோ, வேலை வேணுமா, என்ன வேணுமோ, நான் இத்தனை பிள்ளையார் சேர்த்து வைக்கிறேன், அஞ்சு ஏழு ஒம்பது பன்னெண்டு அது மாதிரி நிறைய சேர்க்கலாம். உங்கள் இஷ்டம்தான். உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் கை கூடணும். அதுவும் நாம் வைக்கிற விருந்தில் தான் அவர் மனம் குளிரணும். ஏன்னா நாம் நாம் அன்பு கலந்து எதை செய்தாலும் நாம் விநாயகருக்காக நம்மளுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் செய்யணும். நம்மளுக்கு பிடிக்காத ஒன்றெல்லாம் இறைவன்கிட்ட வைக்கக்கூடாது. நமக்கு என்ன பிடிக்கும், நமக்கு பிடிச்சது நம்ம செய்யும்போது அதை அப்படியே நம்ம விநாயகர் எப்படி ச எப்படி நம்ம கொடுக்கணும் அப்படின்றத அந்த அன்போடு செஞ்சு அன்போடு அவருக்கு கொடுங்க. அந்த அன்பில் தான் அவர் மகிழ்ந்து கைலாயத்தில் போய் எங்கள் அப்பா கிட்ட சொல்லுவார், எப்பா இந்த ஓ பிளாட் கன்னிகா அப்பா என்னை ரெண்டு நாளாக நல்லா கவனிச்சிக்கிச்சுப்பா, உண்டை சுண்டல் கொழுக்கட்டை எல்லாம் கொடுத்ததுப்பா, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை மசால் வடை கேசரி அவள் பொறிகடலெல்லாம் கொடுத்ததுப்பா அப்படின்னு சொல்லி அந்த கனிகா என்னெல்லாம் கேட்குதோ அதெல்லாம் நடத்தி வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இந்த கன்னிகாபாரதியின் எண்ணம் எப்படியெல்லாம் எங்களுக்கு கைகூடி வருதோ அது மாதிரி உங்களுக்கும் விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும், உங்களுடைய ஆசைகளும் நிறைவேறணும். இது காலம் போனது போகட்டும், இனிமேல் நம்மளுக்கு நல்ல காலம் நினச்சி இந்த விநாயகர் சதுர்த்தியிலேருந்து இந்த பதிவை பார்த்து அனைவரும் உங்களுக்கு வெற்றியையே தரணும்னு சொல்லி இந்த பதிவை கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை யாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக்
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சனிக்கிழமை இன்றைக்கும் எங்கள் நாங்கள் நேற்றே வெள்ளிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டுட்டோம். இன்றைக்கி ஒரு அவசர பதிவு. இன்றைக்கி எங்கள் விநாயகருக்கு மசால் வடை, பொரிகடலை, வெள்ளை கேசரி வச்சு நைவேத்தியம் பண்ணியிருக்கோம். நாங்கள் விநாயகரை அப்படியே சேர்த்து வைப்போம். மே எடுத்து உடனே நான் நீர்நிலையில் சேர்க்க மாட்டோம். பாருங்கள், பதினஞ்சு பிள்ளையார் பதினாறு பிள்ளையார் நான் அப்படி நிறைய வச்சுருந்தேன். லேப்டு வெயிட்டு தாங்காதுன்னுட்டு பெரிய பெரிய பிள்ளையாரெல்லாம் போட்டுட்டேன். இந்த மாதிரி ஏழு பிள்ளையார் நம்ம வேண்டிக்கணும். இந்த இந்த முறை வேண்டிக்கிட்டு நம்மளுடைய எண்ணம் பூர்த்தி ஆன உடனே அந் அந்த பிள்ளையாரை தீபாரத்தனை பண்ணிவிட்டு சாயந்தரம் நீர்நிலையில் சேர்க்காம எடுத்து இந்த மாதிரி பரணியில் வச்சுடுங்க. இல்லையா நீங்கள் பூஜை பண்ணுற இடத்துலையே அப்படிக்கா ஒரு பக்கமாக வச்சு வைங்க. இந்த நம்ம தெற்கு மூலையில் எடுத்துன்னு போய் வச்சுடுங்க. தினம் அவருக்கு ஆரத்தி காமிச்சிக்கிட்டு வாங்க. நான் அப்படி தான் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் தூக்கி போட மாட்டாங்க. நாங்கள் லேப்டில் அப்படியே லைனாக அடுக்கி வச்சுடுவோம். இப்போ இங்கே இடம் பத்த, இந்த அப்பார்ட்மெண்ட்டில் எனக்கு இடம் பத்தலைன்றதுனால ஒரு பதினஞ்சு இருபது பிள்ளையார் வச்சுருந்தேன். கொஞ்சம் எடுத்துன்னு போய் நீர்நிலையில் சேர்த்துட்டோம். இப்போ மீதியெல்லாம் இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கார் கையிலேயே பண்ண விநாயகர். வேண்டுதெல்லாம் நிறைவேறும். நம்ம இந்த மாதிரி பிள்ளையார் சேர்த்து வச்சோம்னா, ஏழு பிள்ளையார் சேர்த்து வச்சோம்னா சொந்த வீடு அமையும். நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். இது மாதிரிலாம் எடுத்து வச்சு சேர்த்து வச்சு நீங்கள் நல்ல பலனை அனுபவிக்கணும்னு சொல்கிறேன். இது வரைக்கும் நீர்நிலையில் சேர்த்தாலும் இனிமேல் இது மாதிரி சேர்த்து வைங்க. சேர்த்து வச்சு உங்களுடைய எண்ணம் பூர்த்தியாக நல்லா வேண்டிக்குங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.